ஹாய் ஹலோ, இன்னைக்கு தேர்ஸ்டே வந்துட்டு நம்ம கிச்சனில் வந்து என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதனால இன்றைக்கி நான் அதை வந்து சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து மோர் குழம்புக்கு வந்துட்டு குக்கரில் வந்து சொரக்காவை வந்து வேக வச்சுக்கலாம். பூசணிக்காய் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு சொரக்காயில் தான் செய்வேன். அதனால் காயை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் வச்சு லைட்டாக மட்டும் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 3 விசில் 4 விசில் வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இதுக்கான தேங்காய் இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது வேகட்டும் அது வரைக்கும். இதுக்கு வந்துட்டு இந்த தேங்காய் அரைக்கிறோம்ல, அதுக்கு வந்து என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் ஜீரகம், 2 பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ஆனால் சூப்பராக இருக்கும். இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இப்போ வந்துட்டு விசில் அடங்கிடுச்சு. நம்ம அதை ஓப்பனும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த பேஸ்ட்டை வந்துட்டு உள்ளே மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிய வச்சோம்னாவே போதும், மோர் குழம்பு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா தயிரை வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் தான் சேர்த்தணும். ஃபஸ்ட்டே சேர்த்தனோம்னா கொஞ்சம் தயிர் வந்து பிதிரி பிதிரி பிதிரியாக ஆகிடும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துனோம்னா தான் நல்லாயிருக்கும் மோர் குழம்பு. 5 to 10 minutes வந்துட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா கொதியுது. நல்லா கொதியட்டும். ஒரு 5 to 10 minutes கொதிஞ்சாலே போதும். அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சுக்கலாம். ஃபைனலாக மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து நம்ம தயிரெல்லாம் ஊற்றி அதை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து அதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் இருந்தாலே போதும். நல்லா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பில், வரமிளகா மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மோர் குழம்புல வந்து அதை ஊற்றிடலாம். மோர் குழம்பு பாருங்க நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம்.
சூப்பராக இருக்காது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், மோர் குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் என்ன சாப்பிட வேண்டியதான்.
ஹாய் ஹலோ, இன்றைக்கி எங்களோட வீடியோவை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக ரொம்ப thanks. நீங்கள் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.